பொள்ளாச்சி டாக்டர் மகாலிங்கம் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் செப்டம்பர் 27 அன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளி அளவில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு விருது வழங்குதல் மற்றும் உயர்கல்விக்கான தொழில் வழிகாட்டல் நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் செந்தில்குமார் வரவேற்புரையாற்றினார். கல்லூரி முதல்வர் முனைவர் கோவிந்தசாமி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தொழில் வழிகாட்டி ஜெயபிரகாஷ் காந்தி மாணவர்களுக்கு உரையாற்றினார். அவர் பேசுகையில், மாணவர்கள் தங்கள் திறமை மற்றும் ஆர்வத்தின் அடிப்படையில் பாடப்பிரிவுகளை தேர்வு செய்ய வேண்டும் என்றும், வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களுக்கேற்ப புதிய பாடங்களை படிக்கலாம் என்றும், ஜப்பானிய மற்றும் கொரிய மொழிகளை கற்றுக்கொள்வதன் மூலம் எதிர்காலத்தில் பல்வேறு வாய்ப்புகளை பெற முடியும் எனவும் குறிப்பிட்டார். kovai, Pollachi, Udumalaipettai, Valparai, tiruppur, Dharapuram, Dindigul, Palani ஆகிய கல்வி மாவட்டங்களைச் சேர்ந்து 90க்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சார்ந்த 300 மாணவர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ்களும் அருட்செல்வர் யூத் ஐகான் விருதுகளும் வழங்கப்பட்டன. இதில் மாநில அளவில் முதலிடம் பெற்ற கந்தசாமி மெட்ரிக் உயர்நிலைப்பள்ளி மாணவர் எம். கார்த்திக் சிறப்பாக கௌரவிக்கப்பட்டார். விழாவின் நிறைவில் அட்மிஷன் ஒருங்கிணைப்பாளர் கதிர்வேல் நன்றியுரையாற்றினார். நிகழ்வில் NPTC கல்லூரி முதல்வர், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் 2000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர்.